மே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு, லீசெஸ்டர், இங்கிலாந்து. இங்கு ஹார்வெஸ்டைம் லிமிடெட் என்ற ஒரு பெரிய உணவுப் பொருள் நிறுவனத்தின் பிரெஷா பேக்கரிஸ் என்ற ஒரு தொழிற்சாலை உள்ளது. பல நூறு பேர் வேலை செய்யும் இந்த தொழிற்சாலையில் பிரட் உற்பத்தி செய்யும் ஏ, பி, சி என்ற மூன்று பெரிய அவன்கள் இருக்கின்றன. சுமார் எழுபத்தைந்து அடிநீளம் கொண்ட உலோக குழாய் போன்ற அமைப்புள்ள இந்த பெரிய அவனில் ஒரு பக்கத்தில் பத்து அடியகலம் மற்றும் பத்து இன்ச் உயரமான திறப்பு இருக்கும். சமைக்க வேண்டிய உணவுப் பொருட்களை பெரிய தட்டுகளில் வைத்து கன்வேயர் பெல்ட் மீது அனுப்பப்படும். மெதுவாக நகரும் இந்த கன்வேயர் பதினேழு நிமிடங்கள் கழித்து அடுத்த பக்கம் வழியாக வெளியே வரும். இந்த கன்வேயர் அடுப்பு வேலை செய்யும் போது அதற்கு உள்ளே பொதுவாக இருநூற்று அறுபது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருக்கும். மெதுவாக இந்த வெப்பத்தில் உணவுப் பொருட்கள் வரும்போது அவை சீராக சமைக்கப்படுகின்றன. மே பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு அன்று பி அவனில் உள்ளே கன்வேயரில் இருந்து ஒரு தட்டு விழுந்துவிட்டது. அது எதிர்பாராத விதமாக நகரும் கன்வேயரில் மாட்டிக்கொண்டால் பெல்ட் சேதமாகிவிடும் என்பதால் அதை விரைவில் அகற்ற வேண்டிய கட்டாயம் இருந்தது.
பொதுவாக அவன் பழுதாகும் போது இரவு அணைத்து வைத்துவிட்டு அடுத்த நாள் காலையில் பழுது பார்க்கப்படும். அடுப்பை சுமார் பன்னிரண்டு மணி நேரம் அணைத்து வைத்தால் மட்டுமே உள்ளே இருக்கும் வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு கீழே குறையும். ஆனால் அன்று அவன் அணைத்து வைக்கவில்லை. உணவுப் பொருட்கள் உற்பத்தி பாதிக்கப்படும் என்று தொழிற்சாலை நிர்வாகம் இந்த முடிவை எடுத்ததாக சொல்லப்படுகிறது. அடுத்த நாள் காலை ஒன்பது மணிக்கு அவன் அணைக்கப்படுகிறது. வழக்கமாக அவனில் பழுது ஏற்பட்டால் அவனை தயாரித்த நிறுவனத்தை அழைக்க வேண்டும். அவர்கள் அவனின் பக்க பேனல்களை அகற்றி முறையாக பழுது பார்ப்பார்கள். ஆனால் அதற்கு அதிக அளவு பணம் மற்றும் நேரம் செலவாகும் என்பதால் அடுப்பை சரி செய்ய தங்கள் தொழிலாளர்களை உள்ளே அனுப்ப தொழிற்சாலை நிர்வாகம் முடிவு செய்கிறது. உள்ளே ஆட்களை அனுப்ப அடுப்பின் ஒரு பக்கத்தில் இரண்டு பெரிய மின்விசிறிகளை வைத்து சூட்டை குறைக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் இந்த அவனில் இதற்கு முன் இந்த மாதிரி பழுது பார்த்தது இல்லை. இருந்தாலும் தலைமை பொறியாளர் டென்னிஸ் மாஸ்டர்ஸ் இரண்டு பேரை உள்ளே அனுப்ப முடிவு செய்தனர். இங்கு நாற்பத்தேழு வயதான டேவிட் மெய்ஸ் கொதிகலன் தொழில்நுட்ப வல்லுநராக பணிபுரிந்து வந்தார் மற்றும் தொழிற்சாலையில் சில சிறிய பழுதுபார்ப்பு வேலைகளை செய்துள்ளார். அதே நேரத்தில் நாற்பத்தி மூன்று வயதான இயன் எரிக்சன் இருபது வருடங்களாக பொறியாளராக பணிபுரிந்து வந்தார். இவர்கள் இருவரையும் உள்ளே அனுப்ப டென்னிஸ் முடிவு செய்கிறார். அடுப்பை அணைத்து வெறும் இரண்டு மணி நேரம் மட்டுமே ஆனது இவர்களுக்கு தெரியாது.
அடுப்பின் வாயிலில் மின்விசிறி வைத்துள்ள இடத்தில் வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு கீழே இருந்தது. ஆனால் மையப்பகுதியில் இன்னும் நூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருப்பதை தெர்மோமீட்டர் காட்டுவதை யாருமே பார்க்கவில்லை. மேலும் அடுப்பின் அடுத்த பக்கத்தில் வெறும் எட்டு இன்ச் உயரம் கொண்ட திறப்பு மட்டுமே இருந்ததையும் யாரும் கவனிக்கவில்லை. சுமார் பதினொன்று மணி அளவில் அவனின் முன்பக்கத்தில் இருந்த பாதுகாப்பு கிரில்லை அகற்றி இரண்டு பேரும் உள்ளே அனுப்பப்பட்டனர். அங்கே இரண்டு பெரிய மின்விசிறிகள் வைக்கப்பட்டு இருந்ததால் சாதாரண வெப்பநிலையில் இருந்தது. டேவிட் மற்றும் இயன் உள்ளே இருக்கும் ஆபத்துக்களைப் பற்றி அறியாமல் கன்வேயர் பெல்ட்டில் ஏறிக்கொள்கிறார்கள். கன்வேயர் பெல்ட் மெதுவாக நகரத் தொடங்குகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக மையப்பகுதியை நோக்கி இருவரையும் கொண்டு செல்கிறது. உள்ளே இடம் மிகவும் குறுகலாக உள்ளதால் அவர்களால் முன்னே பின்னே நகர முடியாது. கன்வேயர் பெல்ட் அடுத்த பக்கத்திற்கு வந்தால்தான் அவர்களால் வெளியே வர முடியும். அதாவது உள்ளே சென்றால் பதினேழு நிமிடங்கள் கழித்தே அடுத்த பக்கம் வெளியே வர முடியும். மேலும் உள்ளே ஏதாவது பாகங்களில் மாட்டிக்கொள்ளவும் வாய்ப்பு உள்ளது. உள்ளே சென்ற சில நிமிடங்களில் அவன் சூடாக இருப்பதை உணர்ந்த இயன் தனது வால்கிடால்கி மூலம் தொடர்பு கொள்கிறார். உள்ளே போக போக சூடு அதிகமாக உள்ளதால் தங்களை உடனே வெளியே கொண்டு வருமாறு கேட்கிறார். ஆனால் இந்த கன்வேயர் ஒரு நிமிடத்திற்கு நான்கு புள்ளி ஐந்து அடி வேகத்தில் மட்டுமே செல்லக்கூடியது. மேலும் அது முன்னோக்கி மட்டுமே செல்லும் மற்றும் பின்னோக்கி வராது என்று தெரிய வருகிறது. அங்குள்ள யாருக்கும் என்ன செய்வது என்று தெரியாததால் தீயணைப்பு துறைக்கு தகவல் கொடுக்கப்படுகிறது. அதே சமயத்தில் உள்ளே உள்ள இருவரும் சூடு தாங்காமல் கதறுகிறார்கள். தங்கள் இருவரையும் எப்படியாவது காப்பாற்றுமாறு கெஞ்சுகிறார்கள். அவர்கள் இருவரும் மையப்பகுதியை அடையும் போது அங்கே வெப்பநிலை சுமார் நூறு டிகிரி செல்சியஸ். சுமார் பத்து நிமிடங்களில் அலறல் சத்தம் முழுவதும் நின்று போகிறது. உள்ளே இருந்து எந்த ஒரு சத்தமும் வரவில்லை. சிறிது நேரத்தில் தீயணைப்பு துறை வந்து சேர்கிறது. அவனிற்கு உள்ளே இருப்பவர்களை காப்பாற்ற வேண்டுமானால் அவனை தயாரித்த நிறுவனத்தினர் வந்து பானல்களை அகற்றினால் மட்டுமே முடியும். ஆனால் அதற்கு அப்போது நேரம் இல்லை என்றும் உணர்கிறார்கள். அடுத்த பக்கத்தில் இருவரும் வந்தால் மட்டுமே காப்பாற்ற முடியும் என்பதால் வேறு வழியின்றி அங்கே சென்று காத்திருக்கிறார்கள். தீயணைப்பு துறையினர் அங்கே சென்று பார்த்தால் வெறும் எட்டு இன்ச் உயரம் கொண்ட திறப்பு மட்டுமே உள்ளது. அங்கே இயன் மாட்டிக்கொண்டு இருப்பதை பார்க்கிறார்கள். அவரை மீட்க இரும்பு கம்பிகளால் அவனை உடைத்து அவரை மீட்டு எடுக்கிறார்கள். ஆனால் அவரின் தோல் கிட்டத்தட்ட எரிந்து போய் சிகப்பு நிறமாக காட்சியளித்தது. பரிதாபமாக சில நொடிகளில் இயன் உயிரிழந்து விடுகிறார். அவருடன் உள்ளே சென்ற டேவிட்டை காணவில்லை. உள்ளே பார்க்கும் போதுதான் தெரிய வருகிறது அவரின் உடல் நடுவில் சிக்கிக் கொண்டு இருந்தது.
பல மணி நேரம் போராடி டேவிட்டின் உடலை மீட்டு எடுக்கிறார்கள். ஆனால் அவர் பெல்ட்டில் சிக்கி நசுங்கி இறந்துவிட்டார். மேலும் டேவிட் உடலின் மேல் பகுதி எண்பது சதவீதம் எரிந்து போய்விட்டது. அவன் இயங்காமல் இருந்தால் ஒரு மணி நேரத்திற்கு சுமார் ஒன்னேகால் லட்சம் இழப்பு ஏற்படும் என்பதால் தொழிற்சாலை நிர்வாகம் இரண்டு மணி நேரம் மட்டுமே அதை அணைத்துவிட்டு மின்விசிறி மூலம் அடுப்பை குளிர்வித்து தங்கள் பணத்தை சேமிக்க முடிவு செய்தனர். ஆனால் அவர்களின் பேராசையால் இரண்டு தொழிலாளர்கள் தங்கள் உயிரை இழந்தனர். நீதிமன்றத்தில் ஹார்ஸ்டைம் லிமிடெட் குற்றத்தை ஒப்புக்கொண்டது மற்றும் அதற்கான அபராதத்தை ஏற்றுக்கொண்டது. சுமார் நான்கு கோடி அபராதமும் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு சுமார் மூன்று கோடி இழப்பீடும் தர உத்தரவிடப்பட்டது. இதோடு இந்த எபிசோட் முடிவு அடைகிறது. இந்த எபிசோட் பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். வேறொரு தலைப்பை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.